அதே போலவே பார்த்தீங்கன்னா பயணம், டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்க. இந்தியாவை பொறுத்தவரை நமக்கு பேருந்துகள் இருக்குது, மெட்ரோ ட்ரெயின்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்குது, சபர்பன் ட்ரெயின்ஸ் இருக்குது. அது போக நம்ம சொந்த வாகனத்தில் போவதாக இருந்தோம்னா நூறுரூபா பெட்ரோல்னு வச்சுக்கலாமா ஆவரேஜா? இது இந்தியாவின் நிலைமை. ஆனால் சிங்கப்பூரை பொறுத்தவரை அங்கே இருக்கிற மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் வந்து உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது அப்படிம்பாங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோஸ் மற்றும் பேருந்துகள், பேருந்துகளை பற்றி எனக்கு தெரியல, மெட்ரோஸ் வந்து சொல்லி சொல்லுவாங்க ரொம்ப பெஸ்ட் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அஃபோர்டபுள் அப்படிங்கிறதும் அதில் ஒரு சிறப்பு செய்தி. ஆனால் என்ன ஒன்று, கார் வச்சுக்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் காலி மகனே, மொத்தமாக காலி. அதாவது என்னென்னா, நீங்கள் சிங்கப்பூர் குடிமகனாக இருந்தால் அதுக்கு நீங்கள் காருக்கு கட்டுற டேக்ஸ் வேற. வெளிநாட்டுக்காரர் அங்கே போய் கார் வச்சுக்கணும்னா அதுக்கு கா டேக்ஸ் வந்து கண்ணா பின்னான்னு டேக்ஸு, கிட்டத்தட்ட காரோட விலைக்கு ஈக்குவலாகவே டேக்ஸ் வருமா. ப்ளஸ் வந்து பெட்ரோல் பார்த்தோம்னா இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரை ஒரு லிட்டர் பெட்ரோல் அங்கே விற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிங்கப்பூரை பொறுத்தவரை கார் வைத்து கொள்ளாமல் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது ரொம்ப நல்லது.